Tiruppur மாவட்டம் உடுமலை அடுத்துள்ள திருமூர்த்திமலை பஞ்சலிங்க அருவியில் நீர்வரத்து அதிகரிக்கப்பட்டுள்ளது. நீர்வரத்து அதிகரிப்பு காரணமாக சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. பஞ்சலிங்க அருவியில் நீர்வரத்து அதிகரிப்பு காரணமாக சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பஞ்சலிங்க அருவிக்கு நீர்வரத்து அதிகரிப்பால் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், இது குறித்த விரிவான தகவல்.
வணக்கம் ஜனனி. திருப்பூர் மாவட்டம் உடுமலை அடுத்துள்ள திருமூர்த்திமலை பஞ்சலிங்க அருவி நீர்பிடிப்பு பகுதிகளான குருமலை, குளிப்பெட்டி, ஜல்லிமுத்தான் பாறை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் நேற்று இரவு முதல் தற்பொழுது வரை தொடர்ந்து அவ்வப்போது மழை பெய்து வருகின்றது. இதனால் பஞ்சலிங்க அருவிக்கு நீர்வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட அபாயம் உள்ள காரணத்தால் தற்பொழுது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கோவில் நிர்வாகம் சார்பில் பஞ்சலிங்க அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பஞ்சலிங்க அருவிக்கு நீர்பிடிப்பு பகுதியில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் கோவில் பாது ஊழியர்கள் பாதுகாப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். ஜனனி.
தங்களுடைய தகவலுக்கு நன்றி செல்வராஜ்.